சற்றுமுன் ஒட்டப்பட்ட edappadiயின் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் பரபரப்பில் அதிமுக தொண்டர்கள். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சியிலிருந்து வெளியேறியவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார். இல்லையெனில் ஒன்றிணைப்புக்கு ஆதரவானவர்கள் ஒன்று சேர்ந்து நடவடிக்கை எடுப்போம் என்று எச்சரித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் பிடிவாத குணத்தால் அதிமுக சட்டமன்றம், நாடாளுமன்றம், உள்ளாட்சித் தேர்தல்களில் தொடர் தோல்வியை சந்தித்து வரும் நிலையில் பிரிந்து கிடக்கும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையிலோ இதே கோரிக்கையை அதிமுக மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையனும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நேற்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன், ஜெயலலிதா மறைந்த பிறகு அதிமுகவிற்கு பல்வேறு சோதனைகள் நடந்து வந்தன. இயக்கம் உடைந்துவிடக்கூடாது என்பதற்காகவே சசிகலாவை ஒருமனதாக நியமித்தோம். முதல்வர் யார் என்ற நிலை வந்தபோது கூட எடப்பாடி பழனிசாமியை சசிகலா தான் தேர்வு செய்திருந்தார். அதன் பிறகோ ஒவ்வொரு தடுமாற்றம் வரும்போதும் தடுமாற்றம் இல்லாமல் நான் செயல்பட்டு உள்ளேன். கடந்த காலத்தில் எனது செயல்பாடுகளை ஜெயலலிதா அவர்களே பாராட்டியது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இரண்டாயிரத்தி பதினேழு ஆட்சியில் அமர்ந்த பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்களை சந்திக்கும் போது களத்தில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் முப்பது இடங்கள் வெற்றி பெற்று இருக்க முடியும். இதைத்தான் வேலுமணி கூட ஒரு முறை வெளிப்படுத்தினார். அதன் பின் பொதுச் செயலாளரை சந்தித்து கழகம் தொய்வோடு இருப்பது எடுத்துரைத்தோம். கழகத்தை ஒன்றிணைக்கும் வெளியே சென்றவர்கள் மீண்டும் இணைய வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைத்தோம். ஒன்றிணைக்க நான், நத்தம் விஸ்வநாதன், வேலுமணி, தங்கமணி, அன்பழகன், சி வி சண்முகம் பொதுச் செயலாளரை சந்தித்தோம். ஆனால் அவர் ஏற்கும் மனநிலையில் இல்லை. வெளியே சென்றவர்களை அரவணைத்தால்தான் நம்மால் வெல்ல முடியும் என்பது எம்ஜிஆர் சொல்லிக் கொடுத்த பாடம். அதிமுகவிலிருந்து வெளியே சென்றவர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்தவர்கள் கூட அவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும். அவர்கள் அதிமுகவின் நிபந்தனையின்றி இணைந்து செயல்பட தயாராகவும் இருக்கின்றனர் என்று கூறியிருக்கிறார். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற அனைவரையும் பத்து நாட்களில் ஒருங்கிணைக்க வேண்டும் என்றும், அப்படி இல்லை என்றால் அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என்ற மனநிலையில் இருப்பவர்கள் ஒன்றிணைந்து அத்தகைய நடவடிக்கையை மேற்கொள்வோம் என்று செங்கோட்டையன் தெரிவித்தது தற்போது அதிமுகவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அது மட்டுமில்லாமல் அத்தகைய நடவடிக்கையை எடப்பாடி பழனிசாமி எடுக்காவிட்டால் கண்டிப்பான முறையில் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்றும் செங்கோட்டையன் கூறியிருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்த பிறகு edappadiக்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக அவருடைய சுற்றுப்பயணத்திற்கு பொதுமக்களை எதிர்ப்பு தெரிவித்தும் வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் அவர் வாகனங்கள் செல்கின்ற சுற்றுப்பயண இடங்களெல்லாம் அவருக்கு கண்ணீரஞ்சலி போஸ்டர் ஒட்டி அவருக்கு எதிர்ப்பு கண்டனம் தெரிவித்து வருவதாக தற்போது தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதன் மூலம் அதிமுகவினரே edappadiக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.